வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஆறுமுகம் தரும் ஏறுமுகம். இன்னைக்கு வேல்மாறலில் 28வது பாடல் நம்ம 6 முறை பண்ண போகிறோம். இந்த பதிவை யார் எப்போ பார்த்தாலும் சரி, முருகப்பெருமானை உங்ககிட்ட சொன்னதாக நினச்சிட்டு வேல்மாறல் பாராயணத்தை கண்டிப்பாக தொடங்குங்க. வெற்றி தரும் வேல்மாறல் பாராயணம். சினத்த உணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குரைத்தலைகள் சிரித்த எயிறு கடித்து விழி விழித்து அலற மோதும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சினத்த உணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குரைத்தலைகள் சிரித்து எயிறு கடித்து விழி விழித்து அலற மோதும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சினத்த உணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குரைத்தலைகள் சிரித்து எயிறு கடித்து விழி விழித்து அலற மோதும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சினத்த உணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குரைத்தலைகள் சிரித்து எயிறு கடித்து விழி விழித்து அலற மோதும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சினத்த உணர் எதிர்த்தன களத்தில் வெகு குரைத்தலைகள் சிரித்து எயிறு கடித்து விழி விழித்து அலற மோதும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சினத்த உணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குரைத்தலைகள் சிரித்து எயிறு கடித்து விழி விழித்தலற மோதும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. கண்டிப்பாக இந்த வேல்மாறல் பாராயணத்தை நீங்கள் எல்லாரும் தொடர்ந்து பண்ணுங்கள். இந்த பாராயணம் பண்ணுறவங்களுடைய ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் முருகன் கண்டிப்பாக அற்புதத்தை நிகழ்த்துவார். நீங்கள் வேல்மாறல் பாராயணம் செய்ய செய்ய கண்டிப்பாக வேல் உங்கள் வீட்டுக்கு வரும். ஏன்னா எனக்கு ஒரு வேல் இல்லை, 2 வேல் வந்து சேர்ந்தது. இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். முருகனுடைய அருள் எல்லோருக்கும் பரிபூரணமாக கிடைக்கட்டும். உங்களுக்கு தீங்கு நினைக்கவர்களிடமிருந்து உங்களை காத்துக்கொள்ள, உங்களுக்கு வரும் தடையை விலக்க இந்த பாடலை நீங்கள் பாராயணம் பண்ணுங்கள். ஓம் முருகா, ஓம் முருகா போற்றி.